நூற்றி அறுபத்தாறு கிலோமீட்டர் வேகம் ஆடிப்போன ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன், சுக்குநூறாக நொறுங்கிய பேட், ஒரே பந்தில் உலக சாதனை படைத்த பும்ரா. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான டெஸ்ட் போட்டியில் தற்போது நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா ஒரு உலக சாதனையை செய்திருக்கிறார். மேலும் இந்த சாதனை என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பு இந்த போட்டிக்கு சம்பந்தமான மற்றொரு விஷயத்தை பார்த்து விடுவோம். ஆமாங்க, இந்த பக்கம் எப்படி இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி வருகிறதோ அதே போல மற்றொரு புறம் சவுத் ஆப்பிரிக்கா நாட்டில் வைத்து சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் இலங்கை அணிகள் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி வருகிறது. அதே சமயம் இந்த சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் இலங்கை அணிகள் விளையாடி வரும் டெஸ்ட் போட்டி என்பது இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு இந்திய அணி தகுதி பெற வேண்டுமென்றால் இந்திய அணிக்கு போட்டியாக இருப்பதில் முக்கிய அணியாக இந்த இலங்கை அணியும் கருதப்படுகிறது. ஏனென்றால் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான புள்ளிப்பட்டியலில் தற்போது இலங்கை அணி மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. இதனால் இந்திய அணிக்கு பெரிதாக ஒன்றும் இப்போதைக்கு பாதிப்பு இல்லை என்றாலும் கூட இந்திய அணி ஒருவேளை இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் தொடர் தோல்விகளை சந்திக்கும் போது இந்த புள்ளிப்பட்டியலில் இலங்கை அணி மேலே வந்து இந்திய அணி கீழே போவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அந்த கோணத்தில் பார்த்தால் இலங்கை அணியின் தோல்வி என்பது இந்திய அணிக்கு ஒரு வழியில் பலனளிக்கும். இந்த சூழலில்தான் இன்றைய தினம் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் இலங்கை அணியும் டெஸ்ட் போட்டியில் விளையாடியது. இந்த போட்டியில் இலங்கை அணி வெறும் பதிமூன்று புள்ளி ஐந்து ஓவர்களிலேயே நாற்பத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆனது. அதாவது கடந்த நூறு ஆண்டுகளில் ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு அணி குறைந்தபட்ச ஓவர்களில் குறைந்த ரன்களை எடுத்த மோசமான சாதனையாகவும் இந்த போட்டி இலங்கை அணிக்கு மாறியிருக்கிறது. இதனால் இலங்கை அணியின் இந்த படு மோசமான இன்னிங்ஸ் என்பது இந்திய அணியின் டெஸ்ட் உலகக்கோப்பை வாய்ப்பை அதிகரித்திருக்கிறது. மேலும் இந்த போட்டியில் இலங்கை அணி இப்படி மோசமாக விளையாடி வர இந்த பக்கமோ தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் விளையாடி வந்த போட்டியில் நம்ம பும்ரா வீசிய பந்து ஒன்று உலக சாதனை பந்து வீச்சாக மாறியிருக்கிறது. ஆமாங்க, இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது சரியாக நான்காவது ஓவரின் மூன்றாவது பந்தை பும்ரா வீசியிருந்தார். அந்த பந்தை எதிர்கொண்ட ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன் அந்த பந்தை தடுக்க முயல அப்போது இந்த பேட் வந்துட்டு நான்கு துண்டுகளாக உடைந்து சிதறியது. அதே நேரம் பேட்டை பதம் பார்த்தது மட்டுமே அல்லாமல் நேராக சென்று ஸ்டெம்பையும் பதம் பார்த்தது பும்ரா வீசிய இந்த பந்து. இதனால் மைதானத்தில் இருந்த அனைவருக்குமே இது ஆச்சரியத்தின் உச்சமாக இருந்தது. பிறகுதான் மைதான பெரிய திரையில் காட்டப்பட்டது இந்த பந்தின் வேகம். ஆமாங்க, இந்த பந்தின் வேகம் நூத்தி அறுபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த பந்தை பும்ரா வீசியிருந்தார். அதாவது சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இதுவரை அதிகபட்ச வேகமாக வீசப்பட்ட பந்தின் வேகமே நூத்தி அறுபத்தி நான்கு கிலோமீட்டர் வேகம்தான். ஆக பும்ரா வீசிய இந்த பந்தின் வேகம் நூத்தி அறுபத்தாறு கிலோமீட்டர் வேகத்தை எட்டியுள்ளதால் உலகின் நம்பர் ஒன் அதிவேக பந்து வீச்சாக இந்த ஒரு பந்து வீச்சு உலக சாதனையை பதிவு செய்திருக்கிறது.
மேலும் இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் அப் டெஸ்ட் போட்டியில்தான் பும்ரா இப்படி ஒரு சாதனையை செய்திருந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, நம்ம பும்ராவின் இந்த உலக சாதனை பந்துவீச்சை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.